இதுவரையில யாரும் வரல எங்களுக்கு. எங்களுக்கு இந்த மசூதியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு இது வரைக்கும். கட்சிக்காரங்க ஒருத்தர் கூட சந்து உள்ள எட்டி பார்க்கல. எல்லாம் இந்த மசூதியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு உதவி பண்றாங்க. ஆனா இந்த வாட்டி அவங்க தான் எங்களுக்கு எல்லாம் செய்யறாங்க. இதுவரையில யாரும் எங்களுக்கு செய்யல. இது வரைக்கும் தண்ணியில நீந்தி நின்றோம், ஒருத்தர் கூட வரல, ஒருத்தர் கூட வரல. எல்லாம் பாழம் தான் மிச்சம் எங்களுக்கு.
நீங்க தான் பண்றீங்க, முஸ்லீம் தான் பண்றாங்க.
எங்களுக்கு
முஸ்லீம் எல்லாமே. என் பேர் ராணி, என் பேர் ராணிங்க.
டைம் டைம் அவங்க தான் செய்யறாங்க. இது வரலும்
எல்லாமே முஸ்லீம் தான் பண்ணாங்க. பால் குத்தாங்க, மாத்திரை குத்தாங்க, எல்லாம் குப்பெல்லாம் கிளீன் பண்ணாங்க.
மாத்திரை முதல் கொண்டு கொடுக்குறாங்க, கொசு வத்தி முதல் கொண்டு கொடுக்குறாங்க.
இந்த ஏரியாவுக்கு அவங்க தான் முக்கியமா வந்தாங்க. நான் சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். மீதி யாரும் வரல, எதுவும் கொடுக்கல. எல்லாமே செஞ்சாங்க. இந்த ஏரியாக்குள்ள எல்லாம் பிரிவு போட்டு யாரும் கவர்மெண்ட்ல எதுவும் கொடுக்கல. உயிரை கையில புடிச்சின்னு வந்து எல்லாம் வளர்த்தா புடிச்சின்னு வந்துடுறேன். ஆமா, எல்லாமே இப்ப இப்ப கூட இந்த மாத்திரை மருந்து அங்கதான் வாங்கிக்கிறேன், பாய் கிட்ட தான் வாங்கிக்கிறேன்.
நாங்க எது கேட்டாலும் அவங்க தான் எங்களுக்கு உதவி பண்றாங்க. ஒரு மாத்திரை ஒண்ணு உடனே ஆள் அனுப்புறாங்க, ஒரு மெழுகுவர்த்தி அனுப்புறாங்க.
ஆமா, எல்லாம் மாத்திரை கொடுத்தாங்க, கஷாயம் கொடுத்தாங்க. இப்ப இதோ செக் பண்ணி வரேன், பிபி அதிகமாயிடுச்சு.
ஆ, இப்ப டாக்டருங்க வந்திருக்காங்க, போய் அலௌன்ஸ் பண்றாங்க.
இந்த மாத்திரை கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, பிரெட்டு கொடுத்தாங்க. எல்லா மக்களுக்கு நல்லா செய்யறாங்க முஸ்லீம்.